வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். பாக்கியா டெலிகம்யூனிகேஷன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தி மொபைல் சர்வீஸ் சென்டர் தி மொபைல் சர்ச் கோலாகல திறப்பு விழா. பாக்கியா டெலிகம்யூனிகேஷன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் ஒரு பிரிவான தி மொபைல் சர்வீஸ் சென்டர் தி மொபைல் சர்ச்சின் பத்தாவது கிளை சென்னை புறநகர் பகுதியான உள்ளகரம் நங்கநல்லூரில் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று கோலாகலமாக தொடங்கப்பட்டுள்ளது. இதனை திரைப்பட இயக்குனரும் நடிகருமான சிங்கம் புலி மற்றும் நடிகர் நாட்டி என்ற நடராஜன் சுப்பிரமணியன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் அகில இந்திய முத்தரையர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் எஸ் எம் மூர்த்தி, கோபி, நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வார்டு திமுக வட்டச் செயலாளர் ஜே திவாகர், நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தி சர்மிளா தேவி, நில உரிமையாளர் ஜே அசோக் குமார், தமிழ்நாடு கார் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் பசுமை சதீஷ், கட்டட உரிமையாளர் எம் அரசகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் மேலாண் இயக்குனர் அழகு முருகன், பங்குதாரர் ஹரிஹரன் ஆகியோர் வரவேற்று உபசரித்தனர். புதிய கிளை திறப்பு குறித்து பேசிய நடிகர் சிங்கம்புலி, ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான விஷயம் அந்த நிறுவனத்தின் உண்மைத்தன்மையும் நம்பிக்கையும் தான். அந்த இரண்டு அம்சங்களும் இவர்களிடம் உள்ளது. ஆகையினால் தான் இவர்களால் இந்த உயரத்தை எட்ட முடிந்தது என்று கூறினார். நடிகர் நாட்டி என்ற நடராஜன் சுப்பிரமணியன் பேசும் பொழுது, இவர்களது கடின உழைப்பும் வாடிக்கையாளர்களுக்கு இவர்கள் மீதுள்ள நம்பிக்கையும் தான் இவர்களை இந்த அளவுக்கு உயர்த்தியுள்ளது என்று கூறினார். இந்த நிறுவனத்தின் சர்வீஸ் சென்டர்கள் துபாய், சென்னை மற்றும் தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் இயங்கி வருகிறது. கடந்த இருபது ஆண்டுகளாக மொபைல் போன் சர்வீஸ் துறையில் ஈடுபட்டு வரும் இந்நிறுவனத்திற்கு எண்பது லட்சத்திற்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் இருப்பதாக அந்த நிறுவனத்தின் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
சர்வீஸ் சென்டருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இது இந்த வருஷம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்படி இருக்குது. ஆனால் வருங்காலத்தில் இதை விட இன்னும் பெரிய பெரிய பிளாட்ஃபார்மில், இன்னும் வேறு வேறு நகரங்களில், வேறு வேறு சிட்டியில் இது அழகு புனிவேஷனோட அந்த ஒர்க்கு, அந்த மொபைல் சர்வீஸ் சென்டரோட அதோட சர்வீஸு எல்லாமே பெரிய லெவலில் பேசப்படும். அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா அவரோட மனசு. ஸோ அந்த மனசுக்காகவே கண்டிப்பாக அவரை இறைவன் வேற ஒரு இடத்துல வச்சு பார்ப்பார். அதனால் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இங்கே இருக்க ஊழியர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இனிமேல் வரும் காலங்களில் செல் இல்லாமல் இனிமேல் ஒரு வாழ்க்கை ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு நடக்காது. ஸோ ஒரு மனிதன் செல்லை பற்றியான எல்லா விஷயங்களும் தெரிஞ்சாலே உலகத்தில் இருக்க பாதி விஷயங்கள் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்னென்னா, ஒரு தவறான விஷயங்களில் செல்லுக்குள்ளே போகாமல் ஒரு நல்ல விஷயங்களுக்காக செல்லுக்குள்ளே இருந்தோம்னா நல்லது. அது முக்கியமான இந்த ஃப்யூச்சரில் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதற்கான ஒரு விஷனில் இறங்கியிருக்க அழகு முருகேசனுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நான் ஒருத்தர் பேரை கேட்டேன்னா திருப்பி அஞ்சு நிமிஷம் கழிச்சு உங்கள் பேர் அப்படிம்பேன், இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு உங்கள் பேர் மறந்துட்டேன் சார் சொல்லுங்கள் அப்படிம்பேன். ஆனால் என்றைக்கு ஃபஸ்ட் டைம் என் பேர் அழகு முருகேசன்னு ஒரு ஒன் வீக் முன்னாடி சொன்னாரோ அன்னையிலேருந்து இது வரைக்கும் நான் வந்து அவர் பேரை நான் திருப்பி கேட்கவே இல்லை. ஏன்னா எங்கள் அத்தை மகன் பேர் அழகு முருகேசன். அதனால் இப்போ நைட்டு ஏதாவது ஃபோன் வந்துச்சுன்னா மாப்பிள்ளை ஏதாவது கூப்பிட்றா பரவாயில்ல அப்படின்னு நினச்சே இருப்பேன். ஸோ அழகு முருகேசனுக்கு முருகன் என்றாலே அழகு, அந்த அந்த முருகனுக்கு அழகு சேர்த்தவர் என்னோட Azhagu Murugesan. So my close to heart. நீங்கள் பெருசாக வரணும். I love you, I love you, love you. Thank you.
Thank you, thank you so much, sir.
என்ன என்னோட என்னோட வே- இதுக்காக ரெக்வஸ்ட்காக வந்து இன்னைக்கு முன்னாடி வந்து இது நடராஜ் சாருக்கும் ப்ளஸ் சிங்கமணி சாருக்கும் மிக நன்றி- நன்றிகள் தெரிஞ்சுக்க, வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்க சார். ரெண்டாவது, இந்த இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா, என்னோட மெயின் என்னோட எம்ப்ளாயிஸ் தான். ஏன்னா because நான் ஓனராக ஒரு விஷயத்தை செய்யலாம், பண்ணலாம். ஆனால் பட் என்னோட எம்ப்ளாயிஸ் வந்து ஒவ்வொரு கஸ்டமரையும் பார்க்கறது, அந்த கஸ்டமர்கிட்ட அட்டன் பண்ணி கேர் பண்ணி விஷயம் பண்ணதால ஆல்மோஸ்ட் நான் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து கடந்தது தெரியல. அது இல்லாமல் இந்த சென்னை மட்டும் இல்லை, நான் ஃபாரின்லேயும் துபாய் ப்ளஸ் சிங்கப்பூர் ப்ளஸ் ஸ்ரீலங்காலாம் ஓப்பன் பண்ணுறதுக்கான தூண்டுதலான என்னோட எம்ப்ளாயிஸ் தான் காரணம். ஏன்னா அவங்க வந்து நான் அவங்க கேர் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, என்னோட ஃபேமிலியாகவும் பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது நான் சொன்னேன், இது மாதிரி சார் வச்சு நம்ம அடுத்த பொருள் போக போகிறோம், பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல ஒரு விஷயத்த என்ன என்னோட அஹ், இந்த நேரத்தில் என்னோட பசங்க கூட வந்து நின்றது ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் சார். ப்ளஸ் என்னோட இந்த வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஹ், என்னோட ஹரி சார் இருக்கார் இந்த இந்த நங்கநல்லூர் பிரான்ச்சு. இது வரைக்கும் என்னோட முயற்சி மட்டும்தான். நான் கொஞ்சம் ஏதோ ஆமை வேகத்துல இருந்து கு- குதிரை வேகத்துக்கு போயிட்டு இருந்தேன். ஆனால் அது ஜெட் வேகத்துக்கு மாத்துறதுக்கு என்னோட கூட தெரிஞ்ச பையனுக்கு என்னோட ஹரி ஹரி சார் வந்து ரொம்ப பண்றீங்கன்னு ஒரு ஒரு நீங்களே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ப்ராடக்ட் கொடுங்க, சேல் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நான் இல்லை சார், அந்த அந்த அளவுக்கு நான் இல்லை, பட் நீங்கள் கேட்குற சர்வீஸ் நான் கொடுக்க முடியும்னு ட்ரை பண்ணேன் சார். அது இன்னி வரைக்கும் ட்ரை பண்ணி தான் இருக்கேன். அதுக்கான சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு. அதுக்கு அதை அடுத்த லெவல் போகணும்னு நான் நம்புறேன் சார் கண்டிப்பாக.